சப்பாத்தி கள்ளி பழம் ஆர்டர் போடுறவங்க சப்பாத்தி கள்ளி பழம் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போடுங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதிரி அனுப்புகிறோம். இதெல்லாம் வந்து பச்சைக்காய், இது எப்படி பழுக்க வைக்கிறது, எப்படி வந்து சிவப்பாகும் அப்படின்லாம் கேட்குறீங்க. இதுவே பழந்தாங்க. நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உள்ள பழமாக இருக்கும். இதுவே வந்து நல்லா பழமாக இருக்கிறத அனுப்பணும்னு வச்சுக்கோங்க. ரொம்ப பழமாக இருக்கிறதெல்லாம் அனுப்புனோம்னா கொரியரில் எப்படி டேமேஜ் ஆகும். அதே மாதிரி கொரியர் ஆஃபீஸில் இதுக்கு முன்னாடி போட்டு அவங்க ஏதோ டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி அதுல எல்லாம் வந்து இந்த கலர் போய் ஒட்டிக்கிச்சு. அதனால் சொல்லிட்டாங்க, எங்க பார்த்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பழம் அனுப்புறது கொரியரில் ஒரு ரிஸ்க்கான வேலை. அதை பார்த்து பார்த்து எப்படி வந்து நம்ம பாதுகாப்பாக அனுப்புவோமோ அந்த மாதிரி பாதுகாப்பாக அனுப்பிட்டுருக்கேன். அதனால் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செங்காயாக இருக்கிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். பழமாக இருக்கிறதெல்லாம் வந்து டக்குன்னு பழுத்துரும். இல்லைன்னா நீங்கள் ஈரமாக வச்சிங்க அப்படின்னா கெட்டு போகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் உங்களுக்கு வந்து கிடைக்கிறத பொறுத்து நான் அனுப்பிட்டுருக்கேன். அப்புறம் சப்பாத்தி கள்ளி பழத்தோட சுவையே வந்து புளிப்பு சுவை தாங்க. ஏதோ ஒரு ஒரு பழங்கள் தான் இனிப்பாக இருக்கும். ஆனால் இனிப்பாக இருக்க பழங்கள் வந்து எதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. அதை கட் பண்ணி சாப்பிடும்போது தான் தெரியும், சரிங்களா?